பெரிய விவர கவனார கடைசா மறந்து வந்திருக்கேன் சரியா இருக்கான்னு

சத்தியமா இது ஏன் வீட்டுக்கு வந்த சாமா இல்ல எங்கயோ கல்யாண வீட்டுக்கு வந்து இடமா கொண்டு வந்து அங்க வைப்பா என்னங்க நீங்க வந்த சர்க்க திருப்பி அனுப்புறீங்க வறுப்பெல்லாம் கிலோ கணக்கில் வந்திருக்கு அதான் திருப்பி அனுப்புறேன் தம்பி நீ போப்பா போடா மூஞ்சி பாரு திருவோடு மாதிரி என்னங்க தம்பி ஊர்ல இருந்து வர்றான்ல அதுக்காக தான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு வர சொன்னேன் என்னது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே முடிச்சு முடிச்சா வந்திருக்கு அதான்டி நல்ல வாயை சம்பாதிக்கிறத நார வாயை திங்கிற மாதிரி நான் உன் தம்பி திங்கிற மட்டும் தம்பி தம்பி தம்பிங்கறீங்களே தவிர நாளைக்கு இந்த வீட்டுக்கு மாப்ளே வரப் போறானே அது கொஞ்சமாவது யோசனை பண்ணீங்களா ஒவ்வொரு வீட்ல மாப்ள வர்றாங்கன்னு சொன்னா ஆட்ட பிடிக்கலாமா கோழி பிடிக்கலாமான்னு பதபதப்பாங்க இங்க என்னடான்னா ஒரு சிட்டு குருவிக்கே வழிய காணோம் சிட்டு குருவியா உன் தம்பிக்கு கழுகே பத்தாதடி அப்பா கோபி கிருஷ்ணா உனக்கு மாலை எல்லாம் போட்டதே கருணையே இல்லையே என் மேல உனக்கு என்னப்பா காண்டு நீ என்ன சிரிக்கிற உனக்கு இந்த வீட்டுல யாரு மரியாதை கொடுக்குறா நானே கொடுக்குறேன் என்கிட்ட சொல்ல போயிட்டா யோ மாட்ட வரவேற்பேன் நினச்சேன் இப்படி மாவை போட்டு செவ்வசுல தோறிய பாபா எங்க அக்கா பூஞ்சில எப்படி பாவா முடிப்பேன்

அவ்வளவு சீக்கிரம் அறுபடுமா திட்டமோட அக்கா வந்ததும் வராதுமா ஏங்க அவங்க தகராறு பண்றீங்க யாரு நான் தகராறு பண்றேன் ஆமாண்டி இந்த வீட்டுல நான் தானே இடிச்சுவாய் எல்லாரும் ஏ வாயுமே வந்து கிண்டுங்க அக்கா இது எனக்கா ஆமாப்பா இது எனக்கா இது உனக்கு இது உங்க அக்காவுக்கு ஆமாண்டா அவ சைபோ நீ அசைவோம் ஐயோ உள்ள போய் கையோட அந்த கோழி உடிச்சிருங்க போங்க

பெக்குறந்துடும் பெ <laughs> <frickin> <boarders> <laughs trailian suicide> ஓம் தனலட்சுமி நமக ஓம் தனம் நமக ஓம் லக்ஷ்மி நமக நீ நமக நான் நமக நம்ம லவ் நமக இப்போ ஒன் சைடு லவ் நமக அப்புறம் டபுள் சைடு லவ் நமக இப்போதைக்கு நான் வாத்தியார் நமக நாளைக்கு ஓம் புருஷன் நமக குருவே மணி பத்தரையாச்சு ராகுகால உச்சில இருக்கு கரெக்டா பாத்தியாடா கெட்ட நேரம் பாக்க கெட்ட நேரத்துல வாங்க இந்த பஞ்சாங்கத்துல இப்ப கெட்ட நேரம் சொல்லுது இப்ப கிளம்புனீங்கன்னா உங்க வேலை ஓ நடக்கும் உனக்கு பால் கொடுத்தியா ரெடிதா முக்கியமான விஷயத்த மறந்து பாத்தியா என்ன வாஜார போகும்போது எங்க போன கேட்டியா மன்னிச்சுக்கருங்க என்ன வாத்தியாரு போறீங்க வேலையை பாருளா ஒரு பாட்டு வாட்டியா வேலை பாக்குறதுக்கு துன்ப செடியா வாடி ஏத்த முக்கா துட்டே வாடி ஏ கப்ப கிழங்க கப்ப கிழங்க கப்ப கிழங்கலா வல்லவன் இந்த படத்தில் வரும் நேத்ராத்திரி அம்மா என்ற பாடலை

சிவகவி உன் பேர் என்னமா என்ன சொல்லிச்சது கேட்டீங்க உங்களுக்கு பாட்டு சொல்லி கொடுக்கற நேரத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல பத்து காசு தானே

பாப்பா கவலையே படாத மூணே மாசம் தாலாட்டில இருந்து கீர்த்தனை வரைக்கும் அசத்திடுறேன் முதல்ல குரு வணக்கம் ஓம் குருபியோ நமஹ கு குரு கு கு குமா கொடுமை கொடுமை கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை திங்கு திங்கல ஆடிச்சா எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சனோ தெரியல எனக்கு வந்து வாய்ச்சதெல்லாம் வாய்க்கோளாராவே இருக்கு உங்க எல்லாரையும் விட அறிவிலையும் சரி அழகுலயும் சரி அடக்கத்திலயும் சரி அவ ஒருத்திதான்

எல்லாரும் தேங்க முடிய தான் பால் பாயசம் பண்ணுவாங்க உங்க வீட்டுல போட்டா ஐயோ இது எப்படியோ தெரியாம முடியிருந்தா கொடுத்தவங்களுக்கும் சாப்பிட்டவங்களுக்கும் உறவு நீடிக்கும் சொல்லுவாங்க

எல்லாரும் ஒரே மாதிரி கதை தான் சொல்ல போறோம் இன்னைக்கு மகாலட்சுமி நோம்பு மகாலட்சுமி நோம்பா உங்களுக்கு ஒருத்தங்க அக்கறையா பொறுப்பா உட்காந்து இருக்கேன் யாராவது யோசிச்சிங்களா சரி சரி நேத்து எதுல விட்டேன் நேத்து பாத்தியா சம்பளம் பண்ண கொண்டாட சொன்னார கொண்டு வந்திருக்கீங்களா கொண்டு வந்து இருக்கிறோம் ஏன் கேட்டாதான் கொடுப்பீங்களா ஏமா பணத்தை எடுக்க சொன்னா அந்த பக்கம் திரும்பிக்கிறிய அதைத்தான் எடுக்கிறோங்க எல்லாரும் என்ன மந்திரிச்சா தாய்த்து கட்டிருக்கீங்க தாய்த்து இல்ல சார் நோம்பு கையுது

எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர்தான் என் புருஷன்னு சொல்லியிருக்காரு அப்ப இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் ஆக போறது இல்ல அடுத்து நான் நினைச்சவர் என் எதிரிலேயே இருக்காரு சார் இத பாருமா இந்த வீணான கற்பனை எல்லாம் வளர்த்துக்காத என் எதிர்த்த ஒரு முக்கியமான ஆள் கொடுத்தாச்சு நீங்க ஒன்னு நான் எதிர் வீட்டுல வர சொன்னேன் சார் அவ டெய்லி என்ன பார்த்து தான் தலை வர்றாரு நீங்க எல்லாம் கயிறு கட்டி என்ன பிரயோஜனம் அவ யார நினைச்சு கட்டிருக்காளோ வணக்கம் சார் மகாலட்சுமி நோம்பா கயிறு கட்டிருப்பிய உக்காரே பெரிய கயிறா கட்டி இருக்கத பார்த்தா யாருக்கும் அடையாளம் காட்ட வந்த மாதிரி தோணுது தேங்காய் உடைச்ச மாதிரி டனால சொல்லிட வேண்டியதுதானே எனக்கு வெக்கமா இருக்கு சார் சொல்லு வெக்கப்படாம சொல்லு கத்திரிக்காய் மொத்தனா கடத்துறக்கு வந்தான ஆகணும் நான் யாரு நினைச்சிருக்கேன்னு இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார் எல்லாருக்கும் தெரியுமா எங்க உதவ கோரத்தா சொல்லுங்க பாக்கலாம் தனலட்சுமி அவங்க மாமாவை தான் லவ் வேற ஒன்னும் இல்லைங்க இவர் இதயம் வெடிச்சு போச்சு அவ்வளவுதான்